ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலால வந்து 30 பேர் போல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அது சைவ சாப்பாடு தான். என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம், மோர். இதுதான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு. இப்போ சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கலாம். ஆ ஆ ஆ வாங்க போமா, வாங்க. பார்த்தீங்கன்னா காலால வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வந்து மத்தியானத்துக்கு சமையல் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே காய்கறிலாம் கட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் வந்து சமைக்க போகிறாங்க. நான் வந்து ஒரு ஹெல்ப்பராக மட்டும்தான் இருந்து இது வேலை பார்ப்பேன். போடு போடு, கட் பண்ணி.
நான் கம்மியாக தான் அடுக்க வருவாங்கன்னு நினச்சேன். அவங்க 30 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம், 30 பேர் வந்துட்டாங்க. ஒரே நாளில் வந்து கல் வந்து அடுக்கி கொளுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பிளான் பண்ணது வந்து 2 நாள் வந்து அடுக்குவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜாமான் வாங்கிக்கலாம் தான். ஜாமான்லாம் அப்படி தான் வாங்கிட்டு வந்து மல்லிகை ஜாமான்லாம்.
இந்த காய்கறி வெட்டியாச்சு.
பாதி என்ன முழுசே
பருப்பு வெந்துட்டல.
பருப்பு அடுப்பில் போட்டேன், குக்கரில் போட்டு
இந்த தக்காளி வெங்காயத்தை எடுத்துங்க, தாளிச்சு போடுவோம்.
சாம்பார் ஃபஸ்ட்டு விட்டு தாளிச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோறு வடிச்சுக்கலாம்.
அம்மா ரோடு லாஸ்ட்டாக போடணும், போகக்கூடாது.
சரி சரி
முன்னாடி கீரை
இருக்கிறதே சூடாக கொடுக்கணும்.
சரி. குக்கரில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். இப்போ வந்து இறக்கியாச்சு. இப்போ மத்தியானத்துக்கு உங்களுக்கு வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுப்பில் பால் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒலை வந்து வச்சாச்சு விறகடுப்பில். ஏன்னா அம்மா அப்பா வந்து வெளியில் வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க சாம்பாருக்கு. இப்போ டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையை பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுவோமா குக்கரை?
எம்மாடி எனக்கே திருக்கணும் தூக்கி போட்டு போயிட்டு இன்னும் ஹீட் அடங்கலை.
குக்கர் வந்து இல்லை, பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு அடுத்து சாம்பார் ரெடி பண்ண வேண்டியதான். பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து தாளிச்சு ஊற்ற போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
போதுமா பாரு. இது போதுமா?
பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேக வச்சாச்சு.
இந்த ஒரு கொஞ்சம்
பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ சாம்பார் வந்து தாளிச்சு ஊற்ற போகிறாங்க. இங்கே இடம் தான் பத்தலைம்மா, குறுகலாக இருக்குது.
தூக்கி போட்டுடலாக்கா.
தூக்கி போட்டிருந்தா கரெக்டாக காலு கொஞ்சம் தூக்கி தூக்கி போட்டிருந்தா. சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிட்ருக்கு.
கருவேப்பிலை போட்டியா இல்லையா?
பார்த்தீங்கன்னா சாம்பார்லாம் தாளிச்சு ஊற்றி நல்லா வந்து கொதியுது. இப்போ தான் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றணும். ரசம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து புளி, தக்காளி எல்லாமே கூட்டி சோம்பு சீரகம்லாம் கூட்டி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ரசம் வந்து தாளிக்க போகிறாங்க.
இப்போ கூட்டி வச்சுக்கிற ரசத்தை தாளிச்சிடலாம். ரசம் தாளிச்சு ஊற்றியாச்சு. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதான். இப்போ வந்து சாம்பாரில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். கிண்டி விடுப்பா. பார்த்தீங்கன்னா சாம்பாரும் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வரகடுப்பில் வந்து உலப்பத்தை வச்சு அரிசி போட்டாச்சு. எப்போ எவ்வளோ போட்டிருக்க அரிசி?
ம் ஒரு
1.5 மரக்க அரிசி. முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்காக முட்டைக்கோஸ் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்காங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா வேக வச்சுருந்தாங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரசம் இறக்கிட்டியாம்மா?
இறக்கிட்டேனே.
முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்திருக்காங்க, தாளிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே மோர் தாளிக்கிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ
இந்த குண்டாங்க அந்த குண்டாங்க.
முட்டைக்கோஸ் வந்து வேக வச்சு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம்.
போடுங்க மாமி.
மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் சமைச்சாச்சு. இப்போ என்னென்ன சாப்பாடு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், மோர், அதுக்கப்புறம் வந்து அப்பளம். சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடு எடுத்துக்கிட்டு காலாவுக்கு போகலாம்.
நான் காணுமா? நான் காணுமா?
ஓரமாக ஓரமாக ஊற்றணும். போகிறோம் போங்க. ஓகே.
இன்னும் ஒரு 5 பேர் வர்றாங்க, 7 பேர். வைக்கிறேன்.
இல்லை, ரொம்ப
சாப்பாடு கொண்டு.
அண்ணன் சாப்பாடு இங்க கொண்டு வைங்க.
கொஞ்சம்
அண்ணன் சாப்பாடு அங்க கொண்டு வைங்க.
நான் சாப்பாடு வாங்கணும்.
இப்ப சாம்பார் வந்து கொடுப்பா.
மோர் குடியா? சாப்பாடு.
மோர்
இங்க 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 சாம்பார் அப்படியே.